மாமா, குழந்தை எங்க?
இது வரைக்கும் கண்டென்ட் பொய் பிரெக்னன்ட் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நிறைய பேர் இப்ப வாழ்த்தி இருக்காங்க, குழந்தையும் ஷீலாவும் நூறு வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதுவே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஹாஸ்பிட்டல் விட்டு நான் கிளம்பி வரும்போது ஷீலா வந்து மயக்கம் தெளிஞ்சிருந்தது. குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டது.
குழந்த மேலே இன்குபேட்டரில் வச்சுருக்காங்க, சரியா? ஆ, ரெண்டு நாள் கழித்து உன் கையில் கொண்டு தந்துடுவாங்க.
நீ பாத்தியா குழந்தைய?
நான் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, உன்ன மாதிரியே இருக்குது.
குழந்தை பக்கத்துல இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது. ஷீலா வந்து ஆப்ரேஷன் பண்ணி தையெல்லாம் போட்டிருக்கிறதுனால எப்படியும் எட்டு நாள் ஆயிரும் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷீலாவும் குழந்தையும் நல்லா இருக்காங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. எல்லாம் எல்லாருக்குமே மனசாட்சி இருக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், எல்லாருக்குமே மனசாட்சி இருக்கு. உண்மையில குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே வாழ்த்திருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். குஷீலா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நிறைய பேர் வந்து மேரிமா கூட போய் பார்த்துக்கல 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 நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க போய் பார்த்துக்குங்கம்மா அப்படின்னு. ஆனாலும் அவங்கள ஆடுகளை விட்டுட்டு அவங்களால போக முடியல. நானே ஆடை போய் பார்த்துக்கலாம், பார்த்துட்டு அவங்கள அனுப்பிடலாம், ஏன்னா நாம இருந்து பார்க்கறத விட மேரிமா கூட இருந்து பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் ஆடுகளெல்லாம் ஓட்டிட்டு போயிட்டு மேரிமாவை அனுப்பிட்டேன். அவங்க நேத்து காலையில ஒரு பத்து பதினோரு மணிக்கே போயிட்டாங்க மேரிமா. ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னாங்க. நானும் சரி நான் ஆடுகளை பாத்துக்கிறேன், குழந்தையும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சு வச்சுட்டேன். ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் விட்டு நான் கிளம்பி வரும்போது ஷீலா வந்து மயக்கம் தெளிஞ்சிருந்தது. தெளிஞ்சிட்டு ஷீலா வந்து குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுது. குழந்தை வந்து இன்குபேட்டர்ல வச்சிருக்காங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு கொண்டு வந்து தரு தந்துருவாங்க. நான் பார்த்துட்டேன், ஆரோக்கியமா தான் இருக்குது, நல்லா இருக்குது, அழகா இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். ஆனாலும் வந்து ஷீலாக்கு குழந்தை பக்கத்துல இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது. அதனால அதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே டெலிவரி டேட் வந்ததுனால குழந்தைய இன்குபேட்டர்ல வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ கா மயக்க தெளிஞ்சு குழந்தை என்னாச்சோ ஏதாச்சும்னு சொல்லி பயப்படாத அப்படின்னு முன்னாடியே சொல்லி வச்சிருந்தேன். ஏன்னா டாக்டர்ஸ் என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாங்க, நானும் ஷீலா கிட்ட முன்னாடியே சொல்லி வச்சுட்டேன். இருந்தாலும் ஷீலாக்கு எழுந்துச்ச உடனே குழந்தை பக்கத்துல இல்லை அப்படின்னு ஒரே பதட்டம். மேரிமாவோட பேக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வேண்டியிருந்தது. ஏன்னா ஆடுகளை பார்த்துக்கிறதுக்கு தண்ணி பொருள் எல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுனால அதை எடுத்துட்டு போயிருக்கேன். மேரிமாவும் நான் கூட இருந்து ஆடுகளை பாத்துக்கிறேன், ஆடு நாய் கோழி எல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்றதுனால மேரிமா முழு மனசா ஷீலாவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. மேரிமா வர்றதுக்கு எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நான் அது வரைக்கும் நான் ஆடு பாத்துக்கிறேன், என்னையை விட மேரியம்மா கூட இருந்து அவங்க அம்மா கூட இருந்து பாத்துக்கிட்டா ஷீலாக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. அதனால நீங்க பாத்துக்குமா அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிட்டேன். இருந்தாலும் ஷீலா மயக்கத்துல இருந்து முடிச்சு குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி தேடும் தேடினது வந்து எனக்கு இன்னும் கண்ணிலே நிக்குது. குழந்தைய ஷீலா பக்கத்துல கொண்டு வந்து வச்சாங்க. ஆனா அது மயக்கத்துல இருந்து தெளியறதுக்கு முன்னாடி மறுபடியும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்குபேட்டர்ல வைக்கணும், கொஞ்சம் குழந்தைக்கு கொஞ்சம் மூச்சு திணறல் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆஹ் அதனால குழந்தையோட முகத்தை ஷீலா பார்க்க முடியல. ஷீலா மட்டும் இல்ல, யாருமே பார்க்க முடியல, நான் மட்டும் தான் பார்த்துருந்தேன். ஆஹ் சீக்கிரமே குழந்தைய ஷீலா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
அதையும் நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு மூணு நாள்ல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம நான் வீட்டுக்கு போயிட்டு மேரிமாவை கூட அனுப்புறேன், நீ கூட வந்து உன்னை பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நான் மேரிமாவை கூட அனுப்பிட்டேன். அதனால மேரிமா அங்க போயிருக்காங்க. அங்கேருந்து கால் பண்ணாங்க, நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ ஆடு கோழி மட்டும் நல்லா பாத்துக்க அப்படின்னாங்க. இன்னொன்னு என்னன்னா, மேரிமாவுக்கு வந்து ஷீலாவை எந்த அளவுக்கு பிடிக்குமோ, குழந்தைய எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு ஆடையும் கோழியும் பிடிக்கும். அதனால எது யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உயிரினங்கள் மேல பாசம் வச்சிருக்கவங்க வந்து மனுஷங்களும் ஒண்ணுதான், உயிரினமும் ஒண்ணுதான். ஆஹ் நிறைய பேர் வந்து திட்டுறாங்க, ஏன் மேரிமா வந்து நீங்க ஆடு கோழின்னு இப்போ போறீங்க, போய் குழந்தைய பாத்துக்கலாம் அவ்வளோத்தையும் வித்துட்டு அப்படின்னு. நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், ரோட்ல ஒருத்தர் மனுஷன் விழுந்து கிடந்தா ஓடி போய் மேல தூக்குறோம். ஆனா அதுவே வந்து ஒரு நாயோ பூனையோ அடிபட்டா நம்ம நிறைய பேர் கண்டுக்கிறது இல்லை, போயிடுவோம். பட் ஆனா அவங்க வந்து மிருகங்களையும் மனுஷங்களையும் ஒன்னாதான் பாக்குறாங்க, ஒரே அளவு பாசம் வச்சிருக்காங்க. அதனால யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுக்க முடியல. அவங்க வளர்க்குற எல்லா மிருகங்களுமே எல்லா உயிரினங்களுமே அவங்களோட பொண்ணு மாதிரி பாசம் வச்சுதான் வளர்த்துட்டு இருக்காங்க. அதனால மொத்தமா அவங்களால கொடுத்துட்டு ஆஹ் குழந்தைய பார்க்கணும் அப்படின்ற விஷயத்த அவங்களால யோசிக்க முடியல. ஆஹ் நானும் அதை பெருசா நான் எந்த காலத்துலயுமே வந்து நீ ஆடு ஆடு ஏன் வளர்க்குறீங்க கொடுத்துட்டு போய் ஷீலா பாருங்க அப்படின்னு நான் எதுவும் சொன்னதில்ல. ஷீலா பல டைம் சொல்லியிருக்கு, நீங்க எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. அப்புறம் நான் சொன்னதில்லை, ஏன்னா நான் கூட இருந்து பாக்குறேன். ஆஹ் அவங்க கூடயே இருந்து நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். அவங்க எந்த அளவுக்கு அந்த உயிரினங்கள் மேல பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால நான் சொல்லல. அது மாதிரி வந்து ஷீலாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. ஷீலாவும் குழந்தையும் ஆரோக்கியமா இருக்காங்க. ஆஹ் என்னன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் குழந்தைய வந்து ஷீலா கிட்ட கொடுக்கறதுக்கு. அது வரைக்கும் ஷீலாவை கூட இருந்து பாத்துக்கணும். என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்டை விட அம்மாவால தான் ஒரு பொண்ணை நல்லா பாத்துக்க முடியும் அப்படின்றதுனால நான் அவங்கள அங்க அனுப்பிட்டேன். நான் ஆடு கோழி எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன். எனக்கு தெரிஞ்சு அவங்க இன்னொரு ரெண்டு மூணு நாள் அங்க இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், எத்தனை நாள் வேணாலும் இருக்கட்டும், நான் அங்க இருந்து நான் பாத்துக்கிறேன், கவனமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். நிறைய பேர் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஷீலா எப்படி இருக்காங்க, குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு. ஷீலாவும் குழந்தையும் நல்லா இருக்காங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. என்ன மேரிமா வந்து குழந்தை போய் பார்த்தாங்களா இல்லையா என்னன்னு தெரியல. ஏன்னா இன்குபேட்டர்ல இருந்தா கூட்டு போய் காட்ட மாட்டாங்க. இன்குபேட்டர்ல வச்சதுல இருந்து யார் வந்து போய் பாத்துக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் ரெகுலரா போய் பார்க்க முடியும். புதுசா வர்றவங்களை உள்ள விட மாட்டாங்க. ஷீலா வந்து ஆபரேஷன் பண்ணி தையெல்லாம் போட்டிருக்கிறதுனால எப்படியும் எட்டு நாள் ஆயிரும் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னையோட வந்து ரெண்டு மூணாவது நாள் ஆச்சு. எட்டு நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால எட்டு நாள் கழிச்சு தான் ஷீலாவையும் குழந்தையும் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பா நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் தேட்டருக்கு போறத வீடியோ எடுக்கலாமே, அங்க குழந்தை வெளியே வரத வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு. இதெல்லாம் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தான் நீங்க சொல்றதெல்லாம் சாத்தியம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போனோ வீடியோ ரெக்கார்ட் பண்றதோ போட்டோ எடுக்கிறதோ இதெல்லாம் அலௌடே கிடையாது. அதனால நான் எந்த வித வீடியோவும் நான் உள்ள இருந்து எடுக்கல. ஏன்னா மற்ற பேஷண்ட்டும் இருப்பாங்க, அவங்க வந்து இதுல கவர் ஆயிடக்கூடாது. எத்தனையோ குழ எத்தனையோ அம்மாக்கள் வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால வந்து அந்த இதெல்லாம் வீடியோல கவர் ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடும் இல்லை. நானும் வீடியோவும் எதுவும் அதிகமாக எடுக்கிறது இல்லை. இது வரைக்கும் கண்டென்ட் பொய் பிரெக்னன்ட் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நிறைய பேர் இப்போ வாழ்த்தி இருக்காங்க, குழந்தையும் சீலாவும் நூறு வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதுவே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நீங்க இவ்வளவு தூரம் மனசு மாறி வாழ்த்துனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் வந்து கண்டென்ட் அப்படின்னு சொல்றவங்களை பத்தி எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. ஆஹ் எல்லாம் எல்லாருக்குமே மனசாட்சி இருக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், எல்லாருக்குமே மனசாட்சி இருக்கு. உண்மையில குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே வாழ்த்திருக்காங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.